இன்றைக்கி வந்து நம்ம முட்டை கிரேவி செய்ய போகிறோம். அதுக்கு எண்ணெயை காய வச்சுருக்கோம். கடுகு போட்டுக்கிறோம். கடுகு இந்த கடுகு நல்லா வெடித்த உடனே ரெண்டு கருவேப்பிலை போட்டுருவோம். இப்போ நம்ம வெங்காயத்தை நல்லா பொடிசாக வெட்டி வச்சுருக்கோம், அதை போடுவோம். இதை வந்து நல்லா நம்ம வதங்கி வச்சுக்கிறணும். ரொம்ப பொன்னிறமாக ஆயிடக்கூடாது. ஒரு கண்ணாடி பதத்துக்கு மேலே நம்ம வதங்குற மாதிரி பார்த்துக்கிறணும். நம்ம முட்டை கிரேவிக்கு எந்த அளவுக்கு உப்பு தேவையோ நம்ம போட்டுக்கிறோம். நம்ம ரொம்ப உப்பு போட்டுறக்கூடாது. முட்டை வந்து ரொம்ப உப்பை எடுக்காது. நமக்கு இந்த வெங்காயத்துக்கும் தக்காளிக்கும் தான் உப்பே தேவை. மஞ்சப்பொடி போட்டுக்கிறோம். நம்ம உப்பை வந்து ரொம்ப போட்டோம் அப்படின்னா முட்டை கிரேவியில் அந்த மசாலையில் தான் நமக்கு வந்து உப்பு ஒட்டிக்கிட்டு இருக்கும், முட்டைக்குள்ளே உப்பு இறங்காது. அதனால நமக்கு கொஞ்சம் கம்மியாக தான் போடணும். இப்போ நம்ம தக்காளியை வந்து வெட்டி வச்சுருக்கோம், அதை போட்டுக்கிறோம். நம்ம வெங்காயம் தக்காளியெல்லாம் பொடியாக வெட்டி வச்சுக்கிட்டோம்னா சீக்கிரத்தில் வதங்கிடும். கொஞ்சம் பெருசு பெருசாக நம்ம வெட்டி வச்சுக்கிட்டோம்னா வதங்க லேட்டாகும், அவ்வளோதான். இது வந்து நல்லா வதங்கட்டும். நமக்கு தக்காளி வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கி வந்திருக்கு. இப்போ நம்ம அதுக்கு தேவையான மசாலா பொடி போட்டுருவோம். கொஞ்சம் வீட்டு குழம்பு பொடி. நான் வீட்டு குழம்பு பொடி தான் எல்லாத்துலேயுமே போடுறேன். ஏன்னா அதில் வந்து நம்ம போட்டிருக்கிற மசாலா வந்து அந்த மாதிரி எல்லா குழம்புக்குமே போடலாம், எல்லா நம்ம கிரேவிக்கும் போடலாம். இப்போ நான் கடைசியாக போட்டிருக்கிறது வந்து நமக்கு கறி மசாலா பொடி. இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கணும். தண்ணி ரொம்ப ஊற்றிடக்கூடாது, ஓரளவு ஊற்றி நல்லா அந்த மசாலா வாடை போகிற அளவுக்கு, இது கிரேவியாக வர்ற அளவுக்கு நல்லா வேக வைக்கணும். இப்போ வந்து நல்லா கொதித்து நல்லா வத்தி வந்து வரட்டும். நல்லா எண்ணெய் தெளிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து முட்டையை அவிச்சு வச்சுருக்கோம். முட்டையை வெட்டி அதில் போட்டுற வேண்டியதான். முட்டையை வந்து நல்லா கீறி கீறி வச்சுருக்கேன். கத்தியை வச்சு லேசாக கீறி போட்டுறணும். நம்ம ரெண்டு ரெண்டாக வெட்டியும் போடலாம். போட்டால் மஞ்சக்கருவு ஃபுல்லாமே இந்த இதில் அப்படியே கரைஞ்சிரும். சில பேருக்கு மஞ்சக்கருவு பிடிக்காது. அப்படிப்பட்டவங்களுக்கு நம்ம அப்படி முழுசாக கீறி போட்டோம்னா உள்ளுக்குள்ளே லேசாக கொஞ்சம் உப்பு உரப்பு எல்லாம் உள்ளே இறங்கிரும். அந்த மஞ்சக்கருவு சாப்பிட்றவங்க சாப்பிடுவாங்க, வேணாங்கிறவங்க எடுத்து வச்சுருவாங்க. நம்ம அதை வெட்டி போட்டுக்கிறோம்.
இப்போ நம்ம வந்து இதில் மசாலா ஒட்டுற மாதிரி நம்ம பிரட்டு விட்டுக்கிறணும். நம்ம அந்த முட்டையில் வந்து இந்த மசாலா வந்து ஒட்டிக்கிறணும் நல்லா. இந்த கிரேவியை இப்போ எடுத்து போட்டே நம்ம சாப்பாட்டில் சேர்த்து பிணைஞ்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். இல்லை அப்படி பிடிக்கல அப்படின்னா முட்டையை மட்டும் சாப்பிட்டுக்கிற வேண்டியதுதான். நம்ம வெள்ளைப்பூடு எல்லாமே இதில் போட்டு வச்சுருக்கோம். இன்னும் கொஞ்சம் நேரம் இது வந்து அடுப்பை குறைச்சி வச்சுக்கிட்டே கொஞ்சம் நல்லா எண்ணெய் தெளிகிற அளவுக்கு வச்சு நம்ம இறக்கிற வேண்டியதுதான். நல்லா எண்ணெய் தெளிஞ்சு வருது. இப்போ வந்து நம்ம கொஞ்சங்கானு மல்லிச்செடி போட்டுக்கிறோம். வேணும்னா போடலாம், வேண்டாம்னா விட்டுறலாம். நான் இருந்துச்சு கொஞ்சங்கானு போடுறேன், அவ்வளோதான். இதை கண்டிப்பாக மல்லிச்செடி போட்டுத்தே ஆகணும்னு கிடையாது. இப்போ நம்ம அடுப்பை வந்து ஆஃப் பண்ணுற நேரம் வந்துருச்சு. முட்டை ரெடி ஆயிடுச்சு. முட்டை கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நமக்கு பிரியாணிக்கும் தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாம். தேங்காய் சாதம் செஞ்சாலும் அதுக்கும் தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாம். சாம்பார் சாதத்துக்கும் அது நல்லாயிருக்கும். நமக்கு வந்து காரம் வந்து கொஞ்சம் சுருக்குன்னு கொஞ்சம் காரம் அதிகமாக போட்டிருக்கேன். அதனால நமக்கு கொஞ்சம் உரப்பாகவே இருக்கும். தயிர் சாதம் எல்லாத்துக்குமே இது நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நமக்கு வந்து முட்டையை வந்து ரெண்டு ரெண்டாக கறி போடலாம், நாலாக கறி போடலாம். ஆனால் மஞ்சக்கருவு எல்லாமே இந்த கிரேவியோடு சேர்ந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும் கிரேவி. ஆனால் முட்டை வந்து மஞ்சக்கருவு சில பேர் சாப்பிட மாட்டாங்க, அவங்களுக்கு அது வந்து எடுக்க மாட்டாங்க. அதனால் நம்ம முழுசு முழுசாக அப்படி போட்டு வச்சுட்டோம்னா தேவைப்பட்டவங்க மஞ்சக்கருவோடு சாப்பிடுவாங்க, தேவையில்லாதவங்க மஞ்சக்கருவை எடுத்து வச்சுட்டு வெள்ளைக்கருவு மட்டும் சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து வச்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைக்கி விட்ருங்க.